வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு D tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி வண்டிங்க. ஒரே அறுபது மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், கமாண்ட் டயர், full tyre பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எந்த இடத்துலையும் ஒரு சின்ன பெயிண்ட் கீறல் கூட கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. டிஎன் எழுபத்தி ஒம்பது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஷோரூம் பீஸ் வண்டி. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது five forty seven fifty ஆர்பிஎம்சியில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங்கு, ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் ப்ரோ மாடலுங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவில் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா பேக் டயரெல்லாம் வந்து ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணி பார்த்துக்குங்க. நான்கு டயர்களுமே டயர் பாயிண்ட் ஃபுல் டட்டன் அப்படியே இருக்குங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன், மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. எந்த அளவுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு ஃபோட்டோ பார்த்தாவே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஷோரூம் பீஸ் வண்டி. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை நேரில் நீங்கள் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. வண்டி வந்து குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி வண்டிங்கிறனால வண்டி வந்து தெளிவான கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸும் இருக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.